அன்பின் வழியது பொங்கல் சிறப்பு கவியரங்கம்.
அடுத்ததாக கவிதை பாட வரும் கவிஞர் இவர் முத்தமிழ். தன் பெயருக்கேற்றார் போலவே முத்தமிழிலும் மூழ்கி முக்குளித்தவர். பாட்டு எழுதுறாரு, இசையமைக்கிறாரு, இப்போ நடிக்க துவங்கிட்டார். பாடலாசிரியராக மட்டுமல்லாமல் இசையமைப்பாளராகவும் தமிழ் சினிமாவில் பங்களிப்பவர். எசக்கு பிசக்கு என்று பாட்டெழுதாமல் டசக்கு டசக்கு என்று பாட்டெழுதி வரும் டானாக்காரன். பாடல்களில் வில் அம்பாக வளைந்தாலும் கவிதைகளில் வேல் கம்பாக நிமிர்ந்தே நிற்கும் பேனாக்காரன். மைனரு வேட்டி கட்டி மயக்குவாரு, மைனரு வேட்டி கட்டி மயக்குவாரு, இனி இந்த கவியரங்கில் கவிதை பாடி கலக்குவாரு. வருக முத்தமிழ்.
அனைவருக்கும் வணக்கம். பேரொலியின் அதிர்வுகளுக்கு இடையே வானொலியின் அதிர்வுகளில் எங்களின் எண்ண அலைகளை ஒலிபரப்பும் அகில இந்திய வானொலி நிலையம் சென்னைக்கு வணக்கம். தலைப்பு பிள்ளை பேணல். கதிரவனின் ஒளி பணிந்து உழவர்களின் உணர்வு அறிந்து வயிறாற்றிய வயலுக்கும் வழிகாட்டிய அனுபவத்திற்கும் நன்றி சொல்லி உங்களோடு வந்து நின்று உள்ளமெங்கும் அன்பு கொண்டு பச்சரிசி பொங்கல் வெந்து வெல்லமோடு பொங்கி வர சிட்டெரும்பு பிள்ளைகளை கட்டுக்கரும்பு கவிதை பாடி பேணுவதில் பெருமை கொள்கிறேன். நான் ஆளாகி நின்றவுடன் நான் மனைவி கொண்டவுடன் நான் ஆளாகி நின்றவுடன் நான் மனைவி கொண்டவுடன் நான் பிள்ளை பெற்றவுடன் அறிந்தவரெல்லாம் என்னை அன்போடு கேட்கும் கேள்வி, என் பொறுப்பை எனக்கு உணர்த்தும் கேள்வி, அகம்குளிர என்னை அரவணைக்கும் கேள்வி, பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்காங்களா? பொத்தி பொத்தி வளர்ப்பது என்ற வாக்கியத்திற்கு பொருள் புரிந்த காலம் பிள்ளை பேணும் காலம். பல் முளைக்காத பச்சிளம் பருவம் தாண்டி சொல் பழக்கும் பக்குவத்தை அறிந்த காலம். அவர்கள் சொல் தடிக்கும் வரை பயணிக்கும். சுயம்பாகத் திரியும் அவர்களுக்கு சுயநலம் பாராமல் சுகமளிக்கும் காலம். உலகமே அவர்கள்தான் என்று உணர்ந்த காலம். எதற்கும் அஞ்சாதவனாக இருந்த என்னை எதற்கும் அஞ்சிவிடும் அன்பை அறிந்த காலம். எதற்கும் அஞ்சாதவனாக இருந்த என்னை எதற்கும் அஞ்சிவிடும் அன்பை அறிந்த காலம். கண்ணுக்கும் கனவுக்கும் களிப்பூட்டினார்களே, காதுக்கும் ஓசைக்கும் தாளம் மீட்டினார்களே, மூச்சுக்கும் உயிருக்கும் வாசம் கூட்டினார்களே, நாவிற்கும் வார்த்தைக்கும் சுவை ஏற்றினார்களே, உடலுக்கும் உணர்வுக்கும் உறவை உண்டாக்கினார்களே, விந்தைக்கும் மந்தைக்கும் பாலம் போட்டார்களே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் பாதை கேட்டார்களே, ரசனைக்குள் ரசனை வைத்து புலன்களுக்கு புரிய வைத்து விருந்தளித்தார்களே பிள்ளைகள். கல்லென்றும் முள்ளென்றும் கடமை என்றும் கலாச்சாரம் என்றும், கல்லென்றும் முள்ளென்றும் கடமை என்றும் கலாச்சாரம் என்றும் கடினங்களை கண்டபோதெல்லாம் நேரம் வாரம் வருடமெல்லாம் வாங்கிய வலிகள் சட்டெனப் பறந்தே பிரிந்து விடுகிறது பிள்ளைகள் சிரித்தால். நேரம் வாரம் வருடமெல்லாம் வாங்கிய வலிகள் சட்டெனப் பறந்தே பிரிந்து விடுகிறது பிள்ளைகள் சிரித்தால். வெளியூருக்குப் போய் வீடு வந்தால் அப்பா ஒன்றை தேடுவார், அம்மா ஒன்றை தேடுவார், பிள்ளை ஒன்றை தேடும். கன்னங்கள் சிரிக்க கையிலேந்தி வரும் நலம் விசாரித்துக் கொண்டே நாய்க்குட்டி பொம்மை ஒன்றை. பிள்ளைகள் உலகத்தில் சற்று பிள்ளைகளாக மாறுவோம். பிள்ளைகள் உலகத்தில் சற்று பிள்ளைகளாக மாறுவோம். துன்பத்திலும் இன்பம் சிறு தூரத்திற்கு அப்பால் அனுப்பி வைத்தால், துன்பத்திலும் இன்பம் சிறு தூரத்திற்கு அப்பால் அனுப்பி வைத்தால். துள்ளி குதித்தவர்களை தள்ளி வைக்கும் படலம் விட்டுப்போக மனமில்லாமல் விம்மி விம்மி அழுவார்களே கட்டாய கல்விக்கூடத்திற்கு செல்லும் முதல் நாள். செல்லட்டும் செல்லட்டும் அவர்கள் வெல்ல. பருவங்கள் நெருங்க நெருங்க புருவங்களும் உயர்ந்து பேசும். பருவங்கள் நெருங்க நெருங்க புருவங்களும் உயர்ந்து பேசும். வழக்கத்திற்கு விளக்கம் கேட்கும், விருப்பத்திற்கு விளக்கம் கோர்க்கும். வழக்கத்திற்கு விளக்கம் கேட்கும், விருப்பத்திற்கு விளக்கம் கோர்க்கும். வீரம் வேகாது, விவேகமே வெல்லும். விட்டு பிடிக்கத் தெரிந்தால் போதும். வாகனங்களைப் போல வெகு தூரம் செல்ல நல்வழி நடத்த முடியும். பிள்ளை வயிறு பசித்தால் தன் வயிறு பசி மறக்கும். பிள்ளை பேணல் பிள்ளைக்கு பேன் பார்ப்பது மட்டுமா? அல்ல. ஆணென்ன பெண்ணென்ன அதிலொன்றும் இல்லை. மனதிற்கு மரியாதை கொடுத்தால் இனமென்று பிரிவில்லை. ஆணென்ன பெண்ணென்ன அதிலொன்றும் இல்லை. மனதிற்கு மரியாதை கொடுத்தால் இனமென்று பிரிவில்லை. ஊட்டச்சத்து உடல் வளர்க்க வேண்டும். ஊட்டச்சத்து கொடுத்து உடல் வளர்க்க வேண்டும். உண்மைகளை சொல்லிச் சொல்லி உணர்வுகளை வார்க்க வேண்டும். ஊட்டச்சத்து கொடுத்து உடல் வளர்க்க வேண்டும். உண்மைகளை சொல்லிச் சொல்லி உணர்வுகளை வார்க்க வேண்டும். அஞ்சுவதற்கு அஞ்ச வேண்டும், அஞ்சாமைக்கு அஞ்சாமை வேண்டும். திட்டி வெடிக்காமல் தட்டி கொடுத்துதான் தப்பை திருத்துங்களேன். திட்டி வெடிக்காமல் தட்டி கொடுத்துதான் தப்பை திருத்துங்களேன். போகிற போக்கிலெல்லாம் போவதோ சுதந்திரம். விருப்பங்களை விளைய விடுங்கள், விளையும் பயிர் முளையிலே தெரியும். விருப்பங்களை விளைய விடுங்கள், விளையும் பயிர் முளையிலே தெரியும். ஊர் சொல்லும் வாத்தியார் பிள்ளை மக்கு என்று அப்படியே புரட்டி போட்டால் அப்பனுக்கு ஏத்த புள்ள தப்பாம பிறந்திருக்கென்று. இப்படித்தான் இப்படியும் பேசும் அப்படியும் பேசும். எலும்பில்லா நாக்கு எப்படியும் பேசும். வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். சாதிக்க கற்றுக் கொடுங்கள், எல்லா நாக்குகளும் சாய்ந்தபடி சொல்லும். நான் அப்பவே சொன்னேன்ல. நேற்று இன்று நாளை பெற்ற அனுபவங்களை கற்றுத்தருவோம்.
பெற்ற பிள்ளைகளிடமும் கற்றுக்கொள்வோம். பெற்ற அனுபவங்களை கற்றுத்தருவோம். பெற்ற பிள்ளைகளிடமும் கற்றுக்கொள்வோம். தரணி போற்றும் தமிழரின் உழவர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை நம் பாரம்பரியங்களை பண்போடும் அன்போடும் சேர்த்து பிள்ளைகளுக்கு சர்க்கரையோடும் நாமெல்லாம் அக்கறையோடும் கொண்டாடி மகிழ்வோம். அன்பின் ஏவல் பிள்ளை பேணல்.
சர்க்கரையோடும் அக்கறையோடும் கவிதை பொங்கல் சமைத்த முத்தமிழுக்கு எங்கள் அன்பும் வாழ்த்துக்களும். பிள்ளைகள் தாய் தந்தையை பாதுகாப்பதும் அன்பு செய்வதும் மட்டுமல்ல, பிள்ளைகள் உலகத்தில் பிள்ளைகளாக மாறி அன்பு செய்வதும் பெற்றோர்களின் கடமை என்பதை அழுத்தமாக சொன்ன முத்தமிழுக்கு அஞ்சுவதற்கு அஞ்ச வேண்டும், அஞ்சாமைக்கு அஞ்சாமை வேண்டும் என்று தன் கவிதையை நேர்பட வைத்த கவிஞர் முத்தமிழ் அவர்களுக்கு பாராட்டுக்கள்.